Good morning friends. T N P S C previous year maths question. ஒரு கோளத்தின் பர புறப்பரப்பு நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர் எனில் அதன் விட்டம் காண்க. த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா இதுக்கும் ஃபார்முலா படித்தாலே எல்லா சமும் ஈஸியாக போட்டுடலாம். கோளத்தின் புறப்பரப்புக்கு formula four pi r square. அந்த வேல்யூ தான் ஒன் ஒன் ஃபிஃப்டி ஃபோர். அப்போ four pi r square equal to one fifty four. இப்போ நமக்கு பைக்கு பதிலாக ஆரம் விட்டம் கேட்டிருக்காங்க. நம்ம ஆரம் கண்டுபிடிச்சா விட்டம் கண்டுபிடிச்சிடலாம் கண்டுபிடிச்சிடலாம். ஃபோர் இன்ட்டு பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஸ்கொயரை நான் ஆர் இன்ட்டு ஆர்னு எழுதியிருக்கேன், நூற்றி ஐம்பத்தி நாலு. இப்போ இந்த டேம் எல்லாம் அந்த பக்கம் போகும்போது இருபத்தி ரெண்டு பை ஏழு வந்து ஏழு பை இருபத்தி ரெண்டு ஆகும். இங்கே வந்து ஃபோர் பை ஒன் இருக்கிறது அர்த்தம், இது ஒன் பை ஃபோராக கீழே வந்துடும். அப்போ நமக்கு கேன்சல் பண்ணும்போது ஆர் இன்ட்டு ஆர் கேன்சல் பண்ணும்போது நமக்கு எல்லா வேல்யூயும் அடி கொடுக்கும்போது நமக்கு நாற்பத்தி ஒன்பது பை நாலுன்னு வரும். இப்போ ஆர் ஸ்கொயர் தான் நமக்கு நாற்பத்தி ஒம்பது பை நாலு. இதில் நம்ம ஆர் இதை நான் எப்படி பிரிச்சு எழுதிருக்கேன்னா ஏழையும் ஏழையும் பெருக்குனா நாற்பத்தொம்போது, ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா நமக்கு நாலு. இப்போ நமக்கு ஆர் மட்டும் வெளியில் எடுக்கும்போது நமக்கு ரெண்டு ஒரு ரெண்டு டேமுக்கு ஒரு டேம் எடுக்க போகிறோம். இப்போ ரெண்டு டேம் இருக்குது, நம்ம ஒரு டேம் எடுக்க போகிறோம். ஆர் ஈக்குவல் டு ஒரு ஏழு எடுக்க போகிறோம், இங்கே ஒரு ரெண்டு எடுக்க போகிறோம். அப்போ ஆரோட வேல்யூ வந்து ஏழு பை ரெண்டு. நமக்கு ஆர் கேட்கல, என்ன கேட்டிருக்காங்க? விட்டம் கேட்டிருக்காங்க. விட்டம் டியோட ஃபார்முலா என்னதுன்னா டூ இன்ட்டு ஆர். அப்போ டூ இன்ட்டு ஏழு பை ரெண்டு, இந்த ரெண்டையும் ரெண்டையும் கேன்சல் பண்ணால் டி ஈக்குவல் டு ஏழு. இப்போ விட்டம் எவ்வளவு? ஏழு மீட்டர். இங்கே சதுர மீட்டர் இருக்குது, நமக்கு புறப்பரப்பு வரும்போது சதுர மீட்டர், நமக்கு டி ஈக்குவல் டு ஏழு மீட்டர். Thank you.